அற்ப காரியம், மோவாபியரையும் உங்கள் கைகளிலே ஒப்பு கொடுப்பார். Praise Lord. இந்த கால வேளையில ஆமா, முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி மாற்றங்கள் நிகழவில்லை என்று ஒருவேளை ஏமாற்றத்தின் எல்லைக்குள் வந்திருக்கு அன்பு சகோதரா, அன்பு சகோதரியே, கர்த்தர் மறுபடியும் சொல்றாரு, தோற்று போன மாதிரி நீ நினைச்சுக்கிட்டு இருக்க, இல்ல இல்ல, ஒரு ஒரு நாள் வைத்திருக்கிறார். அந்த ஒன்றே ஒரு நாள் வைத்திருக்கிறார். கர்த்தருடைய நாள் வரும் பொழுது, ஆமா, அந்த நாள் உனக்கும் எனக்கும் தெரியாதனால இவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அந்த அற்புதத்தின் நாள் உனக்கும் எனக்கும் தெரியாதனால இவ்வளவு குழப்பங்கள் உண்டாயிருக்கிறது. ஆனால் அற்புதத்துக்கு என்று ஒரு நாள் வைத்திருக்கிறார். அந்த நாள் வரும் பொழுது நிச்சயமாகவே அநேகர் கண்களுக்கு முன்பாக கர்த்தர் உன்னை ஆச்சரிய விதமாய் ஆசீர்வதிப்பார். அநேக கண்களுக்கு முன்பாக நீ கனப்படுத்தப்படுவாய், நீ மேன்மை அடைவாய். அதை மாற்றம் இல்லை, மேன்மை அடைவாய். இப்ப பார்க்கும்போது உயிர் பிழைத்துக் கொண்டால் போதும் என்கிற நிலைமைக்கு இஸ்ரவேல் மக்களும் அந்த படைகளும் வரும்பொழுது கர்த்தர் சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், மோவாபியரையும் உங்கள் கையில் ஒப்புக் கொடுப்பார். இந்த நாள்ல ஓ ஸ்தோத்திரம், போதும், ஆமா, எதிராளியை மேற்கொண்டு ஆமா ஜெயிக்கிறதெல்லாம் போதும் அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். என் டார்கெட்டே பெரிய பெரிய, ஆமா, அந்த லெவலோடு, ஆமா, மல்லு கட்டுறதா அந்த நினைச்சுக்கிட்டு இருந்தோம். கடைசி பார்க்கும் பொழுது இல்லை இல்லை இல்லை, ஆமா, வாடகை வீட்டுல இருந்து ஒழுங்கு அதுக்கே ரூபா கொடுத்த போதுங்கிற நிலைமைக்கு நீ வந்துட்ட. ஆமா, இல்லை இல்லை, மறுபடியும் சொந்த வீடு கட்டும்படி தேவன் உதவி செய்வார். மறுபடியும் நீ நல்ல வாகனம் வாங்கும்படி உதவி செய்வார். மறுபடியும் உன் பிசினஸ் குரோத் பண்ணுவார். மறுபடியும் ஊழியத்தை வெற்றி அடையும்படி தேவனாய் கர்த்தர் செய்வார். ஊழியத்தில் எதெல்லாம் தோற்று போயிருக்கிறோமோ மறுபடியும் ஊழியத்துக்குரிய அந்த அழைப்பில் மறுபடியும் தேவனோடு கனெக்ட் பண்ணப்படுவோம். மறுபடியும் ஸ்தோத்திரத்தை கேட்டு.